அண்ணே சொன்னா கேளுண்ணே, அது கெட்டதுண்ணே.
டேய் அண்ணன் வயசுல மூத்தவன்டா, அது நல்லதுடா.
அண்ணே கேட்க மாட்டேனே, அது கெட்டதுண்ணே.
ஏன்னா நான் சொல்லிட்டு இருக்கேன் அது நல்லதுன்னு, அப்புறம் ஏன் பேச்சுக்கு மரியாதை இல்லையா?
சரிண்ணே சரிண்ணே, கோவப்படாதண்ணே.
சரி, உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், விஷயத்தை அவங்ககிட்ட சொல்லுவோம். அவங்க சொல்லுவாங்க நல்லதா கெட்டதான்னு. மக்களே, தென்னை மரத்துக்கு கீழே களை இருக்கிறது நல்லதுன்னு நான் சொல்றேன். ஆனா தம்பி கெட்டதுன்னு சொல்றேன். தம்பி மட்டும் இல்ல, இந்த வீடியோ பாக்குற எல்லா பேருமே களை இருக்கிறது கெட்டதுதானப்பா நீங்க நினைக்கிறீங்க. ஆனா தென்னை மரத்தை சுத்தி இந்த மாதிரி களை இருக்கிறது ஒரு பெனிஃபிட் இருக்குண்ணே. ஆனா தென்னை விவசாயம் பண்ற நிறைய பேரு ஒண்ணு தென்னைக்கு அதிகமான தண்ணி அல்லது தென்னைக்கு கம்மியான தண்ணியை கொடுத்துட்றாங்க. தண்ணி அதிகமா கொடுத்துட்டீங்கன்னா வேற அழுக்கல் பிரச்சனை அதிகமாகும். தண்ணி கம்மியா கொடுத்துட்டா வளர்ச்சி கம்மியாகும், தென்னையை பாதிக்கும். இந்த மாதிரி பில்லு வாடி இருந்துச்சுன்னா நீங்க தென்னை மரத்துக்கு கம்மியான தண்ணி கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். இதுவே இந்த பில்லு பச்சை பசல் இருந்துச்சுன்னா நீங்க தண்ணி கரெக்டா கட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். இதுவே நீங்க மூணாவதா பாத்துக்கிட்டீங்கன்னா தண்ணி அளவுக்கு மீறி நீங்க கட்டினீங்கன்னா உங்களோட தோட்டத்துல அதிகமான பாசம் பிடிச்சு வேற அழுக்கள் விழுறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கு. இதனாலதான் தென்னையில களை இருக்கிறது நல்லதுன்னு சொல்றேன். இந்த மாதிரி புதர் மண்டை விடாம இந்த மாதிரி களையை கரெக்டா மெயின்டைன் பண்ணீங்கன்னா இந்த களை கூட உங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்துக்கு நம்ம பேச ஃபாலோ பண்ணிக்கோங்க.